அதனுடைய தாயகமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் என்ன நிலைமை இருக்கிறது? நாம் இந்த தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு தூய தமிழ் இயக்கம் என்று நடத்த வேண்டிய அளவிற்கு மிக மிக ஒரு அவலமான சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுபோல பல்வேறு போராட்டங்களுக்கு இளைஞர்களுக்கு ஊக்கமாக இருந்தவர் காரை மைந்தன் அவர். அப்போ என்னன்னா, பெரிய அளவில் நம்முடைய ஆன்மீகத்தின் வழியாக கடவுள் பெயர்களை எல்லாம் மாற்றி இன்றைக்கு நம்ம பெயரெல்லாம் மாற்றி பெரிய அளவில் ஒரு பெரிய அடிமைத்தனம் இன்றைக்கு மக்கள்கிட்ட கோல வச்சு கொண்டு இருக்கிறது. இந்த ஆரிய அடிமைத்தனம் ஒரு பக்கத்தில் இப்படி இருக்கேன் நம்ம அவலத்தில் பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த பக்கத்தில் திராவிடம் வழியாக ஆங்கில அடிமைத்தனம். தமிழில் சமஸ்கிருதம் கலக்க கலக்க உருவான மொழி தான் மலையாளம். அப்படி கலக்க கலக்க உருவான மொழி தான் தெலுங்கு, கன்னடம், துளு. இதெல்லாம் என்ன, தமிழ்ல இருந்து சமஸ்கிருதம் கலந்து உருவான மொழிகள். பாவேந்தருடைய தமிழ் பாடல்களை இன்றைக்கும் பெருமிதமாக பேசுகிறோம். அவர் வாழ்ந்த மண்ணிலே இன்றைக்கு கூட தமிழ் பள்ளிகள் கிடையாது என்பது நம்முடைய காலத்திலே மிகப்பெரிய அவமானமாக, வேதனையாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. இதில் படித்து விட்டு இந்த கருத்துக்கள் நிறைய நல்லா இருக்கு, இது தமிழ் சமூகத்துக்கு போகணும்னு விரும்பிட்டார் அப்படின்னா மற்றவங்களே படிக்க வைப்பதற்கான ஒரு ஊக்குவிப்பை அவர் செய்து கொண்டே இருந்தார். இன்றைக்கு அது தேவை. நாம் இந்த தூய தமிழ் இயக்கம்னு நாம் இன்றைக்கு நடத்துகிற மாதிரி உலகத்தில் எந்த மொழியிலையும் அவருடைய மொழி தூய்மைக்காக ஒரு இயக்கத்தை நடத்த முடியாது. தமிழில் மட்டும்தான் நடத்த முடியும். கிட்டத்தட்ட 20,000 தமிழ் பெயர் கொண்ட ஊர்களை கண்டுபிடிச்சிருக்கிறார். கடலோரத்தில் மட்டும் 20,000 தமிழ் பெயர் கொண்ட ஊர்கள், அவ்வளவு ஊர்கள் எங்கெங்கேயோ இருக்கு. அவர் படம் போட்டு காமிக்கும் போது அவ்வளவு பிரமிப்பா இருக்கு.
தேசிய பேரியக்கத்தின் சார்பில் பாவலர் காரைமைந்தன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
செந்தமிழ் திருத்தேர் என்ற இந்த அமைப்பின் வழியாக பாவலர் காரை மைந்தன் அவர்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த பாராட்டு விழா மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வாழும்போதே வாழ்த்துவோம் என்ற ஒரு தொடர் இயக்கமாக இதை மாணவர்கள் ஒருங்கிணைந்து நடத்துவதும், ஐயா தங்க காமராசு போன்றவர்கள் இதற்கு நெறியாளராக இருந்து நெறியாள்கை செய்வதும் மிக மிக பாராட்டுக்குரியது, சிறப்புக்குரியது. நாம் வாழ்த்துறோம்னு நாம் நினைக்கிறோம். உண்மையிலே என்னென்னா, ஐயா வழியாக நாம் எல்லாம் வாழ்த்து பெறுகின்றோம், அதான் உண்மை. ஆனால் அவர் வாழ்த்தக்கூடிய அளவுக்கு நாமெல்லாம் ஒன்றும் பெருசாக சாதிச்சில்லை, அவர் வழியாக வாழ்த்து பெறுகின்றோம். ஐயா மணியரசன் அவர்களிடம் நாங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது, ஐயா வாழ்த்துறதுக்கு ஐயா தான் முதல்ல நம்ம அழைச்சிருந்தோம், ஐயா வரணும் அப்படின்னு. அவருக்கும் விருப்பம் வருவதற்கு. ஆனால் தொடர் பணிகள் இப்போ இவர் கௌதமன் ஐயா சொன்னார், நாங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம், அருணபாரதி ஓடி சுற்றிக்கிட்டே இருக்காருன்னு. எங்களை விட அதிகமாக ஓடி சுற்றிட்டு இருக்கிறோம் ஐயா மணியரசன் தான். 75 வயசானாலும் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பகுதியில் போராட்டம் அது இதுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறவர். அவரெல்லாம் பார்க்கும்போது நாங்களாம் என்ன இளைஞர்கள்னு சொல்லிட்டு நாங்கள் குறைவாக தான் ஓடுறோம். அந்த அளவுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ரொம்ப இப்போ தான் போன வாரம் தான் சென்னையிலேருந்து போனார். ஐயா வருவதற்கு தான் ரொம்ப விருப்பமாக இருந்தார். அவரை பற்றி சொன்ன உடனே வந்து தொடர்ந்து நம்ம தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம் என்று நாங்கள் 30 ஆண்டு காலமாக பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கோம் மாத இது. அதில் வந்து ஐயா காரை மைந்தன் அவர்கள் தொடர்ந்து படைப்புகள் வழங்கி கவிதைகள் வழங்கி இந்த இதழ் வந்து நல்லா சிறப்பாக சென்று சேரணும் என்பதனால் சந்தாக்கள் வழங்கி அந்த உறுப்பினர்களை சேர்த்து அந்த இதை பலருக்கும் அறிமுகம் செய்ததில் மிக முக்கியமான பங்கு காரை மைந்தன் அவர்களுக்கு சேரும். ஏன்னா அவர் படிப்பது மட்டுமல்ல, இதில் படித்து விட்டு இந்த கருத்துக்கள் நிறைய நல்லா இருக்கு, இது தமிழ் சமூகத்துக்கு போகணும்னு விரும்பிட்டார் அப்படின்னா மற்றவங்களே படிக்க வைப்பதற்கான ஒரு ஊக்குவிப்பை அவர் செய்து கொண்டே இருந்தார். இன்றைக்கு அது தேவை. இன்னைக்கு என்னன்னா எல்லாரும் பாராட்டுவதோடு நின்று கொள்கிறார்கள். பாராட்டுவதோடு நின்று கொண்டால் போதாது. அவர்கள் என்ன வழியை கடைபிடிக்கிறார்களோ அந்த வழியில நாமளும் நிற்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும் என்று செயலாற்ற வேண்டும். பாராட்டுவதை விட மிக முக்கியமானது செயலாற்றல். அதை செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவர் வந்து ஆற்றல் என்று அவருடைய நிறுவனத்துக்கு கூட பெயர் வைத்திருக்கிறார். அதுவும் முக்கியமாக என்னன்னா இந்த தனித்தமிழ் அந்த கவிதைகள் எழுதுவது என்பது இன்றைக்கு மிகவும் குறைந்து விட்டது. நம்ம என்ன மரபு கவிதைகள்லாம் வந்த பிறகு நல்லா ஆங்கில வார்த்தைகள் கலந்து சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்து எழுதுறதுலாம் நவீன கவிதைகள்னு பேசப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனித்தமிழில் கவிதைகள் எழுதக்கூடிய அந்த மரபு நடையில் எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய தமிழ் அறிஞராக ஐயா காரை மைந்தன் அவர்கள் இருக்கிறார். தமிழ் அறிஞர்கள் என்பவர்கள் வெறும் படைப்புகள் வழங்கி கொண்டு நாங்கள் வந்து உட்கார்ந்து எழுதுவோம், இந்த வேலையை மட்டும்தான் செய்வோம் என்று ஒரு நிலைமை இருந்தது. அதையெல்லாம் மாற்றி களத்திலும் போராடக்கூடியவராக ஐயா இருக்கிறார். அப்படி இருக்கிறாங்க தமிழறிஞர்கள், அப்படிதான் இருக்கிறாங்க. இலக்குவனார் ஐயா, பேராசிரியர் இலக்குவனார் அப்படி இருக்கிறார் அப்படின்னா இன்றைக்கும் அவருடைய பங்களிப்பு என்னன்னா, பேராசிரியர் அவர் ஒரு தமிழறிஞர்னு பார்த்தாலும் இந்தி எதிர்ப்பு போராட்டம் 1965 மிகப்பெரிய மாணவர் எழுச்சியாக நடைபெறுகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான ஊக்கம் என்பது அந்த இலக்குவனார், அந்த பேராசிரியர். அதுபோல வந்து பல்வேறு போராட்டங்களுக்கு இளைஞர்களுக்கு ஊக்கமாக இருந்தவர் காரை மைந்தன் அவர். 2009 தமிழீழத்தில் ஒரு இனப்படுகொலை நடந்தபோது அந்த இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும், அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க கடுமையான போராட்டங்களை தமிழ் சமூகம் மேற்கொண்டிருந்த போது அந்த பல்வேறு போராட்டங்களில் ஐயா நான் உடனிருந்து நான் பார்த்திருக்கிறேன். எங்களை போன்ற இளையோருக்கு ஊக்கமாக இருந்தவர் ஐயா காரை மைந்தன். 2009 இன்னைக்கு வந்து நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் போராடக்கூடிய இளைஞர்கள்லாம் 2009 அந்த இனப்படுகொலை எதிர்த்த போராட்டத்தில் அரசியல் களத்துக்கு வந்தவங்க தான். அதில் வந்து கணினி மென்பொருள் துறையிலேருந்து வந்திருந்த பல இளைஞர்களுக்கு ஐயா தான் ஊக்கமாக நின்று களம் அமைத்து கொடுத்து வழிகாட்டி போராட்டத்தினால் இதெல்லாம் சாதிக்க முடியும் என்று நம்பிக்கை ஊட்டிய மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தவர் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறவர். இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் நாம் இன்னைக்கு அந்த தூய தமிழ் இயக்கம்னு நம்ம மாணவர்கள் நடத்துகிறாங்கல்ல, நாம் வந்து இந்த தூய தமிழ் இயக்கம்னு நாம் இன்றைக்கு நடத்துகிற மாதிரி உலகத்தில் எந்த மொழியிலையும் அவருடைய மொழி தூய்மைக்காக ஒரு இயக்கத்தை நடத்த முடியாது. தமிழில் மட்டும்தான் நடத்த முடியும். நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் கேரளாவில் போய் அவங்க வந்து தூய மலையாள இயக்கம்னு நடத்துனாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைகளை நீக்கினால்னா தமிழ் தான் இருக்கும். தமிழில் வந்து சமஸ்கிருதம் கலக்க கலக்க உருவான மொழி தான் மலையாளம். அப்படி கலக்க கலக்க உருவான மொழி தான் தெலுங்கு, கன்னடம், துளு. இதெல்லாம் என்ன, தமிழ்ல இருந்து சமஸ்கிருதம் கலந்து உருவான மொழிகள். அவங்களாம் தூய இயக்கம்னு ஏதாவது பண்ணால் தமிழ் மொழியைத்தான் பேசணும். உலகத்தில் எல்லா மொழியிலையும், ஏதோ இங்கே பக்கத்தில் இருக்கிற மொழி மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த நாட்டிற்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் அந்த மொழியிலே அவர்களுடைய வழங்கக்கூடிய சொற்களிலே தமிழ் இருக்கிறது. ஏதோ ஒரு ஊர் எங்கேயோ இருக்குன்றாங்க கொரியா. அந்த கொரியா நாட்டில் இன்றைக்கும் அவருடைய அப்பாவை அப்பா என்று அழைக்கிறார்கள், அம்மா என்று அழைக்கிறார்கள். இன்னைக்கும் கொரியாவில் அப்படி பழக்க வழக்கம் இருக்கு. இங்கிருந்து போன தமிழ் இளவரசி அங்கே வழிகாட்டி இப்படி வார்த்தைகளை பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பல நாடுகளுக்கு கடந்த ஆண்டு மறைந்து விட்டார் ஐயா ஒரிசா பாலு அவர்கள். அவர் பாருங்க, உலகம் முழுக்க ஆய்வு பண்ணி செயற்கைக்கோள் இதெல்லாம் ஆய்வு பண்ணி கடல் ஆய்வுகள் நடத்தி கிட்டத்தட்ட 20,000 தமிழ் பெயர் கொண்ட ஊர்களை கண்டுபிடிச்சிருக்கிறார். கடலோரத்தில் மட்டும் 20,000 தமிழ் பெயர் கொண்ட ஊர்கள், அவ்வளவு ஊர்கள் எங்கெங்கேயோ இருக்கு. அவர் படம் போட்டு காமிக்கும் போது அவ்வளவு பிரமிப்பா இருக்கு. அப்ப அப்படி உலகத்துல வந்து எல்லா நாடுகளுக்கும் போனாலும் தமிழ் பெயர்கள் இருக்கு, தமிழ் சொற்கள் இருக்குது. இப்ப கனடால வந்து கனடாவும் அமெரிக்காவும் சேரக்கூடிய இடத்துல பார்த்தோம்னா அந்த நயகரா நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நயகரா நீர்வீழ்ச்சி தண்ணி வடிந்து அப்படி போய் ஒரு ஏரி மாரி சேரக்கூடிய ஒரு இடம் இருக்கு, பெரிய ஏரியா இருக்கு. அந்த ஏரிக்கு என்ன பேர் வச்சிருக்கான் பார்த்தா ஏரினே பேர், ERIன்னு வச்சிருக்கான். லேக் ஏரின்னு போர்டு வச்சிருக்கான். என்ன லேக் ஏரி, ஏரினா என்னன்னு கேட்டா ஏரி. ஏன் ஏரின்னு இதை சொல்றீங்க அப்படின்னா, இதை அவங்ககிட்ட கேட்டா அந்த ஊருக்கு முத முதல்ல வந்திருந்த மக்கள் அதை ஏரி என்று தான் அழைத்தார்கள். அதனால அந்த ஏரிக்கு ஏரினே பேர் இன்னைக்கும் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இப்படிதான் கூப்பிடுறாங்க. எகிப்துல பார்த்தோம்னா நைல் நதியை வந்து உலகத்திலேயே மிக மிக நீண்ட ஆறுன்னு நம்ம சொல்றோம். அந்த எகிப்துல எகிப்திய மொழியில அந்த நைல் நதியை என்ன சொல்றாங்கன்னா நீல் ஆறுன்னு கூப்பிடுறோம். நீல் ஆர், நீல்னா என்ன, நீளமானது என்று இன்றைக்கும் வழங்கப்படக்கூடிய தமிழ்ச்சொல். ஆறு என்பது ஆற்றுக்கு வழங்கக்கூடிய சொல். நீல் ஆர் என்று சொல்கிறார்கள். ஆர்னா AURன்னு போட்டவன் இன்னைக்கும் சொல்றான். எகிப்துல ஆர்னா AURனா ஆற்றை ஆறுன்னு தான் சொல்றான் எகிப்துல. இதுபோல உலகத்துல பல நாடுகளுக்கு போனோம்னா இப்போ வந்து பாரிஸ் நகரம் இருக்கு அப்படின்னா பாரிஸ் நகரத்துல இருக்கக்கூடிய அந்த பாரிஸ் அந்த ஊரு பேர் இருக்குல்ல, அந்த ஊருக்கு வந்து என்ன பேர் இப்படி வந்திருக்கு பாரிஸ்னு எப்படி வச்சிங்கன்னு கேட்டா, இந்த நதிக்கரையில தான் இந்த நகரத்தை நாங்கள் உருவாக்கினோம். இந்த நதிக்கரைக்கு நாங்கள் எப்படி வந்தோம் அப்படின்னா ஒரு வட்ட வடிவ படகின் வழியாகத்தான் வந்தோம். அந்த வட்ட வடிவ படகின் பெயரால, அந்த நினைவால பரி என்று பெயர் வைத்திருக்கிறோம்ன்றான். பரி தான் நம்ம இசு போட்டு நாம சொல்றோம், பாரிஸ்னு நாம சொல்றோம். அவன் வந்து அவங்க பிரெஞ்சு மொழியில வந்து பரி என்று தான் சொல்றான். அந்த பரி என்ற சொல் இருக்கு பாருங்க, நேரடியாக பரிசல்ல இருந்து போனது. அதனால இன்னைக்கும் பிரான்ஸ்ல அந்த பாரிஸ் நகரத்துடைய அந்த மாநகராட்சி அவங்களுடைய லோகோன்னு வச்சிருக்காங்களே லட்சணை, அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா ஒரு வட்ட வடிவத்துல பரிசலை போட்டிருக்கிறான். நீங்க போய் கூகுள் அடிச்சு பாருங்க, பாரிஸ் போட் சிம்பிள்னு எடுத்து பாருங்க. இப்படி உலகத்துல வந்து தமிழர்கள் போகாத நாடு கிடையாது, தீவு கிடையாது, ஊர்கள் கிடையாது. உலகத்தினுடைய மிக மிக பழமையான ஊர்னு சுமேரியா என்ற நாகரிகத்துல சொல்றாங்க. அந்த ஊருக்கு என்னடா பேருன்னு கேட்டா ஊருன்றான். You are, வெறும் you are. வெறும் கூகுள் அடிச்சு பாருங்க, you are என்பதுதான் உலகத்தின் பழமையான ஊர். ஏதோ நம்ம ஊர்ல கோயம்புத்தூர்ல இருக்கு, திருப்பூர்ல இருக்குன்ற பாருங்க அந்த ஊரு. இங்க மட்டும் கிடையாது, இந்தியாவிலே பாருங்க. வடநாட்டுல போய் பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல இருக்கக்கூடிய ஊரு நம்ம ஊர் தான். இப்போ வடநாட்டில் கான்பூர்ல இருக்கக்கூடிய ஊரா இருக்கட்டும், ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஊரா இருக்கட்டும், ஊர்னு வச்சிருக்கான்ல நம்ம ஊர். நகரம் என்பது தமிழர்கள் உருவாக்கியது. இன்னைக்கு அவன் காந்தி நகர்னு வச்சிருக்கிறாங்க, அங்க ஸ்ரீநகர்னு வச்சிருக்கிறான் வடக்குல. அப்ப என்னன்னா நம்முடைய சொற்கள் உலகம் முழுக்க எல்லா மொழியிலையும் போயிருக்கு. நம்ம சொற்கள் இல்லாத இதுவே கிடையாது. இப்போ வந்து பல இடங்கள்ல வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்களா, அடுக்ககங்கள். அதில் பாருங்க, காசா கிராண்டேன்னு ஒன்று வச்சிருப்பான், பார்த்துருக்கீங்களா? காசா கிராண்டேன்றான். காசா அப்படின்னா என்ன அப்படின்னா காசு. அவனுடைய இத்தாலிய மொழி அது. இத்தாலிய மொழியில காசை வந்து காசான்றான். அங்கே வந்து கொலேசியம்னு ஒரு இடம் இருக்குது இத்தாலியில். வந்து ஒரு ரோமர்கள் பெரிய அளவில் என்னன்னா அந்த ரோமானிய மன்னர்கள், கிளாடியேட்டர் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மன்னர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அடிமைகளையும் மிருகங்களையும் மோத விடுறாங்க. அந்த படத்தில் காட்டுவாங்க, பெரிய பெரிய சிங்கத்தையும் புலியையும் கொண்டு வந்து அடிமைகளோட மோத விட்டு அதை ஒரு கேலரியில் உட்காந்து ரசிப்பாங்க. அந்த இடம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 3 லட்சம் விலங்குகள் இறந்து போயிருக்கு, 1 லட்சம் அடிமைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல போனாலே கொலை நடக்கும். அந்த இடத்துக்கு இன்றைக்கும் என்ன பேர் தெரியுங்களா? கொலேசையும். கொலேசையும் தான் அந்த இடத்துக்கு பேர். உலக அதிசயங்கள் 7 அதிசயங்கள் இருக்குன்னா அதுல ஒரு அதிசயம் அந்த இடம். அந்த மாதிரி வந்து தமிழ் சொற்கள் வந்து வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு நாடுகள் போய் பயணிச்சிட்டு இருக்கு. அப்படி தமிழ் சொல்ல வந்து பெருமையில பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட தமிழ் மொழிக்கு அதனுடைய தாயகமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் என்ன நிலைமை இருக்கிறது? நாம இந்த தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு தூய தமிழ் இயக்கம் என்று நடத்த வேண்டிய அளவிற்கு மிக மிக ஒரு அவலமான சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு வகையில வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய செயல்பாடு என்பதெல்லாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்னொரு வகையில் பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய வேதனை. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே பார்த்தோம்னா மிகப்பெரிய அடிமைத்தனங்கள் நம்ம தமிழரிடத்தில் இருக்கிறது. நம்முடைய மொழியை நாமே பேசுவதற்கு தயங்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு பாருங்க, பெரும்பாலும் சமஸ்கிருத பேர்கள், பெரும்பாலும் அதானே இருக்கு, பெரும்பாலும் சமஸ்கிருத பேர் எப்படி வந்துச்சு?
சமஸ்கிருத பேர் எப்படி இயல்பாச்சு? ரமேஷ், சுரேஷ் இதானே இருக்கு நம்மகிட்ட. அப்ப எப்படி இது வந்ததுக்கு? மிகப்பெரிய ஆரிய அடிமைத்தனம். 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆரிய படையெடுப்பு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இன்றைக்கு பல்வேறு வகையில் ஆன்மீக வழியா உள்ள வந்தாங்க. இன்றைக்கு வரை அந்த அடிமைத்தனம் இருக்கிறது. இன்றைக்கு வரை சாதாரணம் கிடையாது. நம்மை அறியாமே நம்ம பேர்கள் அப்படி இருக்குல்ல, சாதாரண விஷயம் அது. நாம நினைக்கிறோம் இன்னைக்கு நாம ஒரு புதிய தலைமுறை விழிப்புணர்வு பெற்று தமிழில் பேச வேண்டும், தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என்று நாம் இன்றைக்கு நினைக்கிறோம். ஆனால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய அடிமைத்தனம் எப்படி வந்தது? அவங்க வந்து பெரிய அளவில் படையெடுத்தலாம் கூட வரல. அவன் ஆன்மீகத்தின் வழியாக உள்ள உள்ள வந்து இந்த பாட்டை சொல்லு, அந்த பாட்டை சொல்லு, இந்த மந்திரத்தை சொல்லு, இந்த மந்திரத்தை சொல்லு, உள்ள வந்து எல்லாவற்றையும் மாற்றி எந்த கடவுள் நாம் வழிபடக்கூடிய தமிழ்நாட்டில் வழிபடக்கூடிய எந்த கடவுளுக்கும் தமிழ் பேர் கிடையாது. அண்ணாமலையார் என்பதுதான் கல்வெட்டில் இருக்கு. ஆனால் பேரை பாருங்க, அருணாச்சலேஸ்வரர். அதானே தஞ்சாவூர்ல பெரிய கோயில், அந்த பெரிய கோயிலுடைய கடவுள் பெயர் என்ன? பெருவுடையார். ஆனால் கல்வெட்டுல எல்லாம் இருக்கிறது பெருவுடையார் தான். ஆனால் வெளியே போர்டு என்ன வச்சுக்கிறான்? பிரகதீஸ்வரர் திருக்கோயில். இங்கே தமிழ்நாடு அறநிலையத்துறையே அப்படிதான் வச்சிருக்கு, பிரகதீஸ்வரர் கோயில். தஞ்சை திருவையாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்குல்ல, ஐயாரப்பர். அந்த அந்த திருவையாறு என்பது 5 ஆறு சேரக்கூடிய இடம். அதனால ஐயார் அப்பர் என்பதுதான் அந்த அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு பேர். அவருக்கு பார்த்தோம்னா ஒரு சமஸ்கிருத பேர் பஞ்ச வர்ணீஸ்வரர், ஐவண்ணநாதர் என்பதை பஞ்ச வர்ணீஸ்வரர்னு மாற்றிட்டான். திருக்கருகாவூரில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணி அந்த நெய் இருக்கு பாருங்க, அதை வந்து கொடுத்தோம்னா கர்ப்பம் தரிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த மக்கள்கிட்ட இருக்கு. அதனால அந்த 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 அம்மனுக்கு பேர் என்னன்னா கல்வெட்டுகளில் கருகாத்த நாயகி. ஆனால் என்ன போர்டு தெரியுமா அங்கே வெளியே? கற்பக ரட்சாம்பிகை இன்னைக்கு இருக்கு. அப்ப என்னன்னா பெரிய அளவில் நம்முடைய ஆன்மீகத்தின் வழியாக வந்து கடவுள் பெயர்களை எல்லாம் மாற்றி இன்றைக்கு நம்ம பெயரெல்லாம் மாற்றி பெரிய அளவில் ஒரு பெரிய அடிமைத்தனம் இன்னைக்கு மக்கள்கிட்ட கோல வச்சு கொண்டிருக்கிறது. இந்த ஆரிய அடிமைத்தனம் ஒரு பக்கத்துல இப்படி இருக்கேன் நம்ம அவலத்துல பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த பக்கத்துல திராவிடம் வழியாக ஆங்கில அடிமைத்தனம் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு அரசாங்கமே என்ன I love சென்னைன்னு போடுறான், பார்த்துக்கிட்டா இல்லையா? திறக்கிறாங்க பாருங்க, I love Avadi, I love Poonamallee போட்டுட்டு இருக்கான். ஒவ்வொரு ஊரா செல்ஃபி பாயிண்ட் அந்த இடத்துக்கு பேர். அடுத்தது ஹாப்பி ஸ்ட்ரீட், தமிழ்நாடு அரசு தான் சொல்றான், தமிழ்நாடு அரசுன்னு பேரு. ஆனா வைக்கிறது எல்லாமே ஆங்கிலம். ஆங்கில வழி பள்ளியை 2013 வந்து ஜெயலலிதா அம்மையார் திணித்த போது ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில தமிழ் வழி கல்வி கூட்டு இயக்கம் என்று ஆயிரக்கணக்கான பேரை நம்ம திரட்டி மிகப்பெரிய பேரணிகளை நடத்தி கடுமையான ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலையை உருவாக்கின பிறகுதான் குறைந்தபட்சமாவது இன்றைக்கு தமிழ் வழி பள்ளிகளை குறைந்தபட்சமாவது வச்சிருக்கிறாங்க, பேரளவில் வைத்திருக்கிறாங்க. அதுவும் ஐயா காரைக்காலில் வந்திருக்காரு, நான் புதுச்சேரியிலன்னா புதுச்சேரியில் ஒரு பள்ளியில கூட தமிழ் வழி கல்வி கிடையாது. புதுச்சேரியில் 2014ஆம் ஆண்டுலேருந்து சிபிஎஸ்சி கல்வியை அரசாங்கமே செயல்படுத்த தொடங்கி விட்ட பிறகு சிபிஎஸ்சிக்குள்ள தமிழ் வழியை நம்ம எங்கே எதிர்பார்க்க முடியும்? முழுக்க முழுக்க சிபிஎஸ்சி கல்வி அரசு பள்ளியில் வந்துருச்சு. ஆனால் தமிழ் வழி பள்ளி என்பதே கிடையாது. பாவேந்தரை பற்றி நம்ம பெருமையாக பேசுகிறோம். பாவேந்தருடைய தமிழ் பாடல்களை இன்றைக்கும் பெருமிதமாக பேசுகிறோம். அவர் வாழ்ந்த மண்ணிலே இன்றைக்கு கூட தமிழ் பள்ளிகள் கிடையாது என்பது நம்முடைய காலத்திலே மிகப்பெரிய அவமானமாக, வேதனையாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. எனவே எல்லா வகையிலும் நமக்கு வந்து தமிழ் என்பது நம்முடைய கல்வி மொழியாக இருந்த தமிழ் நீக்கப்பட்டு விட்டது. கடவுளை வழிபடக்கூடிய மொழியாக இன்னைக்கு சமஸ்கிருதம் தான் இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு ஒரு போர்டு போட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. 2015-16 கொண்டு வராங்க. இதில் 2021 அரசாங்கம் வந்த உடனே கொண்டு வராங்க. அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு நாங்களாம் வரவேற்று அடேங்கப்பா பரவாயில்லையே செய்கிறாங்களேன்னு பார்த்தா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது வரைக்கும் பார்த்தோம்னா உள்ளே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட நாங்கள் தமிழ் அர்ச்சனை பண்ணோம்னா ஒரு சீட்டை கொடுத்தோம்னா அவர் தமிழ் அர்ச்சனை பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இதான் வழக்கமாக நடைமுறை இருந்துச்சு. அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு இவங்க ஒரு போர்டு பாட்டி அந்த போர்டில் இருக்கு பாருங்க, யார் ஐயர்கள் பேர் இருக்கும் பாருங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னா தமிழ் அர்ச்சனை பண்ணுற ஒருத்தர் வருவார், அவரை வச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு யாருமே அதை செய்யலை. எப்படி செய்வாங்க? கோயிலில் இப்போ பழனி கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போனீங்க, இப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா க்யூவில் போய் நீங்கள் அந்த வரிசையில் போய் நிற்கும் போது ஆள் தள்ளிட்டு போயிட்டு இருப்பான். இதுக்கு நடுவில் நீங்கள் எந்த அர்ச்சகரை நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நான் தமிழ் அர்ச்சனை பண்ணுவேன் எப்படி நீங்கள் கேட்பீங்க? நடைமுறை செயல்பாட்டில் அது இருக்குமா அது? ஆனால் அப்படி ஒரு மோசடி திட்டத்தை அறிவித்து செயல்படுத்திட்டு எல்லா கோயில்களையும் அவங்க 47 கோயிலில் சொல்கிறாங்க அன்னை தமிழ் அர்ச்சனை. பார்க்கும்போதெல்லாம் நம்ம அடேங்கப்பா பேர் இருக்கு பாருங்க, பெயர் மட்டும்தான் இருக்கு. அர்ச்சனையில் குறைந்தபட்சமாக இருந்த தமிழை கூட இந்த முறை இந்த திராவிட அரசு நீக்கிவிட்டது. அந்த அளவுக்கு கடவுள் வழிபடக்கூடிய மொழியாக சமஸ்கிருதம் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆரியவாதிகள் ஆன்மீக ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு திராவிடவாதிகள் வழி போட்டு இப்படி செய்யுங்க அப்படின்றாங்க. 2021 20ல தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு தமிழ் பேரரசன் கட்டிய அந்த கோயிலுக்கு தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று ஐயா மணியரசன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில போராடி தீர்ப்பு வாங்கி தமிழில் நடத்தணும் அப்படின்னு நம்ம இது பண்ணும்போது முழுமையாக செயல்படுத்தவில்லை. கோபுரத்தில் தமிழ் பாடல் பாடினாங்க, ஆனால் சம அளவில் கிடையாது. ஒரே ஒருத்தட்ட அவங்க 8 பேர் பிராமணர்கள் சமஸ்கிருதத்தில் அவங்க மந்திரம் சொல்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு ஓதுவார் கையில மைக்கை கொடுத்து தமிழில் பாடுங்கன்ட்டாங்க. 8 பேருக்கு ஒருத்தர். இன்றைக்கும் அதான் நடக்குது. நீங்க வந்து இப்போ பழனி கோயிலில் 2022 வந்து குடமுழுக்கு ஜனவரி மாதம் நடக்குது, 26ஆம் தேதி நடக்குது. அப்படி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது தமிழில் நடத்துங்கன்னு. இவங்க என்ன பண்றாங்க, திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்றாங்க, தமிழ்ல நடந்தது மாதிரி இருக்கணும், ஆனா தமிழ்ல நடக்கக்கூடாது. என்ன பண்றாங்க, யாகசாலை வேள்வி சாலைன்னு இருக்கும், குண்டம் போட்டு கோயில் நடக்கும். அந்த வேள்வி சாலைக்குள்ள சமஸ்கிருத அர்ச்சகர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த வேள்வி குண்டங்கள்ல தீ வளர்த்து அந்த சடங்கு சமஸ்கிருதம் மட்டும்தான் இருக்குது. அதற்கு வெளியே என்ன பண்றாங்கன்னா தமிழ் ஓதுவார்களை வச்சு பாட்டு கச்சேரி நடத்துறாங்க. அந்த தமிழ் ஓதுவாளர்கள் பாடுறாங்கள, கருவறைக்கு வெளியே யாகசாலைக்கு வெளியே பாடுறாங்க பாருங்க, அதை வைத்து ஊர் ஃபுல்லா மைக்கு கட்டி தமிழ்ல நடப்பதாக மக்களை நம்ப வைக்கிறாங்க. இந்த மோசடித்தனங்களை எல்லாம் அரங்கேற்றி கொண்டு தான் தமிழ் குடமுழுக்கு என்பதையும் ஒழித்து விட்டார்கள். இப்படி எல்லா வகையிலும் தமிழ் ஒழிப்பு திட்டத்தை தான் இன்றைக்கு அரசாங்கமே செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தொடர்ந்து தமிழுக்காக தூய தமிழ் இயக்கம் என்ற பெயரிலே மாணவர்களை தமிழ்படுத்தி வரக்கூடிய இந்த செயல்பாடு மீது மிக மிக பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. இது வந்து இந்த எங்களுடைய வேண்டுகோளாக கூட வைக்கிறோம். இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இது போதாது, வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழக்கூடிய இடங்களில் இது போன்ற அமைப்புகளை உருவாக்க வேண்டும். புலிகள் இதில் மிக மிக கவனமாக தெளிவாக இருந்தார்கள். நாம் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் வெளியே போன உடனே, வெளிநாடுகளுக்கெல்லாம் போன உடனே 80களில் 90களில் போன பிறகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் எந்த நாடு வேண்டுமானாலும் போங்க, எந்த வேலை வேண்டுமானாலும் பாருங்க, ஆனால் பிள்ளைகள் அந்த ஊர் கல்வி தான் படிக்க வைக்க போறீங்க. அங்கே தான் இப்போ ஜெர்மனிக்கு போனாங்கன்னா ஜெர்மன் படிப்பு தான் படிச்சாகணும். ஆனால் வெளியே பல தமிழ் அமைப்புகளை தலைவர் உருவாக்கினார். இப்போ ஜெர்மனாக இருக்கட்டும், சுவிட்சர்லாந்தா இருக்கட்டும், இப்போ கூர்னு ஒரு இடம் இருக்குது சுவிட்சர்லாந்தில், அங்கே வந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக செயல்படக்கூடிய தமிழ் பள்ளிகள் இருக்குது. 25 வருஷமாக தமிழ் பள்ளிகளை ஐரோப்பாவில் ஈழத்தமிழர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாமெல்லாம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு என்ன பரதநாட்டியத்துக்கு அனுப்புவோம், சிலம்ப பயிற்சிக்கு அனுப்புவோம்ல, அதுபோல புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்று தமிழ்நாட்டு தமிழர்கள் வெளியே பல நாடுகளில் போயிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில், ஆஸ்திரேலியாவில், அமெரிக்காவில் அப்படின்னு தமிழ்நாட்டு தமிழர்கள் போயிருக்கிறாங்க. அவர்கள் மத்தியிலும் இந்த தூய தமிழ் அமைப்பு செயல்பட்டு அடுத்த தலைமுறை இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழை பேசவும் பிழையின்றி எழுத படிக்கவும் தெரிவதற்கு ஒரு வாய்ப்பை இந்த அமைப்பு உருவாக்கி தர வேண்டும். தொடர்ந்து இந்த அமைப்பு செயல்பட வேண்டும். ஐயா காரைமைந்தன் அவர்கள் இந்த செயல்பாடுகள்லாம் வாழ்த்துறோம்னு சொல்றோம், வாழ்த்துறதை விட தொடர்ந்து செயலாற்ற வேண்டும். நாங்களும் அந்த செயல்பாட்டிலே தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து துணை நிற்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.